Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் ஏப்ரல் 14ஆம் தேதி வெளியிடுவதற்கான பணிகள் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து இப்போ அப்டேட் கிடச்சிருக்கு. நமக்கு 10th result பொறுத்த வரைக்கும் நிறைய டேட் வந்து பார்த்திங்கன்னா மீடியா தளங்களில், ஊடக தளங்களில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 17ஆம் தேதி ரிசல்ட் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு சில டைம் வந்து 14ஆம் தேதியே ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இப்போ கிடைச்ச அப்டேட்டு, ஜஸ்ட் நோ கிடைச்ச அப்டேட் வந்து மே 14ஆம் தேதி ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா வந்து 10த்துக்கு மார்க் அப்டேஷன் ப்ராசஸ் எல்லாமே வந்து மே 5ஆம் தேதியோட முடிஞ்சு பேப்பர் வேல்யூவேஷன் கேம்ப் வந்து கம்ப்ளீட்டாக சப்ஜெக்ட் வைஸாக mark Tamil, English, maths, science, social சயின்ஸ்க்கு எல்லாமே அப்டேட் பண்ணிட்டாங்க. அதனால் ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் மே 14ஆம் தேதி ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் கிடைத்த தகவல் இதுதான். 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் எப்போது? அரசு தேர்வுகள் துறையகம் முக்கிய அறிவிப்பு. TN 10th standard result 2025, 10th result 2025. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் மே 14ஆம் தேதி வெளியாகும் என்று தேர்வுகள் துறை இயக்கம் தரப்பில் ஒரு அறிவிப்பு கிடைத்திருக்கிறது. தமிழ்நாடு மாநில பாடத்திட்டத்தில் படித்த 10th SLC மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு முடிவுகளை வர மே 14ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு வெளியிடப்படுகிறது என அரசு தேர்வுகள் துறை இயக்குனர் வந்து பார்த்திங்கன்னா அன்அஃபிஷியலாக ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தேர்வு முடிவுகள் முன்கூட்டியே வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குன்னு சொல்லி தேர்வுத்துறை வட்டாரம் பள்ளி கல்வித்துறை தரப்புலேருந்து ஒரு முக்கியமான அப்டேட்டும் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு நம்ம பார்க்கும்போது இதில் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க, இவர்களுக்கான விடைத்தாள் திருத்தும் பணிகள் முடிவடைந்து தேர்வு முடிவுகள் வெளியிடுவதற்கு தயார் நிலையில் உள்ளது. அரசு தேர்வுகள் துறை இயக்குனர் தேர்வு முடிவுகள் வெளியிடுவதற்கு பள்ளி கல்வித்துறையுடன் அனுமதி கேட்கப்பட்டிருக்கு. அதாவது மே 14ஆம் தேதி தேர்வு முடிவுகள் வெளியீடு தொடர்பாக பள்ளி கல்வித்துறையுடன் அனுமதி கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வு முடிவுகள் அப்படி வெளியிடுற மாதிரி இருந்தால் மே 14ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகத்தில் வெளியிட தேர்வுகள் துறை இயக்குனர் அலுவலகத்தில் வெளியிடப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. தேர்வர்கள் தங்களின் தேர்வு முடிவுகள், ஸோ எப்போவுமே வெப்சைட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, எந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி 10th result வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. www.tnresultnic.in, www.dgtngovernment.in, அதே மாதிரி https/resultdigilocker.government.in என்ற இணையதளங்களில் மெயினாக வந்து உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர், டேட் ஆஃப் பர்த்தை வந்து என்டர் பண்ணி ரிசல்ட் வந்து தெரிஞ்சுக்கலாம். பள்ளி மாணவர்கள் விண்ணப்பிக்கும் போது அளித்த செல்போன் எண்களுக்கு தேர்வு முடிவுகள் SMS மூலமாக அனுப்பி வைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே ரிசல்ட் பொறுத்த வரைக்கும் மே 17 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மே 14ஆம் தேதி வந்து ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் அந்த செய்தி குறிப்புங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆயிருக்கு. ரிசல்ட் பார்க்குறதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 லிங்க் இருக்குது. இந்த 3 லிங்க்கில் தான் ரிசல்ட் வந்து அப்டேட் ஆகும். ஃபஸ்ட்டு ரிசல்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, www.dgtngovernment.in. ரெண்டாவது வந்து resultdigitallocker.government.in. இந்த வெப்சைட்டில் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அப்படி ரிசல்ட் வந்து 14ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இதான் வெப்சைட். இதில் போய் நம்ம ரிசல்ட் பார்த்துக்கலாம். நிறைய டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதிக்கு பதிலாக 18ஆம் தேதி 17ஆம் தேதி வெளியிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நமக்கு 14ஆம் தேதி ரிசல்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.